சார், இப்போ ஒருத்தர் வந்து காவல் நிலையம் போகிறாரு, அவரோட கம்ப்ளைண்ட்டை ஏற்கலை அப்படின்னா நம்ம அடுத்து எங்கே சார் போய் புகார் அளிக்க முடியும்?
காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுக்க போகிறீங்க. அந்த புகாரை வந்து அவங்க ஏற்றுக்கலை, இந்த புகாரெலாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிக்கிறது, ஏதாவது என்ன காரணமாக வேணால் இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அது சிவில் வழக்காக தெரியலாம், இல்லை வேறு சமாச்சாரங்கள் இருக்கலாம், இல்லை என்னவா வேணால் இருக்கலாம். நம்ம அந்த கற்பனைக்குள்ளே போக வேண்டாம். இப்போ அதுக்கு வந்து ஏற்றுக்கலை அப்படின்னா தாராளமாக அது சம்பந்தமான மேலதிகாரியை பார்த்து புகாரை ஏற்றுக்க சொல்லி எஃப்ஐஆர் வந்து போட சொல்ல முடியும். அதுக்கு வந்து செக்ஷன் 173 BNSSல அவங்களுக்கு எல்லா வித அதிகாரமும் உண்டு ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு. அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு நீங்கள் வலியுறுத்தணும்.
சார், இது வந்து நம்ம செக்ஷன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அது காவல் நிலையத்தில் அப்படின்ட்டு குறிப்பாக வந்து ஒரு காவலர் நான் இந்த புகார் எடுத்துக்க மாட்டேன், நீங்கள் வந்து இதை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் நம்ம எங்கே மேற்கொண்டு முறையிடுவது சார்?
ஒரு காவல் நிலையத்தில் நீங்கள் போகிறீங்க, அதில் வந்து sub inspector of police or inspector of police இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் புகாரை கொடுக்குறீங்க. அந்த புகாரை வந்து அவங்க ஏற்றுக்கணும். ஏற்றுக்கொள்ளாத ஒரு பட்சத்தில் நீங்கள் வந்து அவங்களுடைய நேரடி மேலதிகாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா superintendent of police or deputy commissioner of police. So அவங்களுக்கு வந்து நேரடியாக நீங்கள் வந்து சொல்லணும்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் police கூட போகலாம். ஆனால் superintendent of police, deputy commissioner of police நீங்கள் டைரெக்டாக போனீங்கன்னா அவங்க அது சம்மந்தமாக விசாரித்து ஏன் இந்த புகாரை எடுக்கலை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு BNSS section 30 30 கீழ் அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. இந்த அதிகாரிகள் ஏன் வந்து நீங்கள் பண்ணலை, இதை நீ நேரடியாக அதை பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கும் அந்த மேலதிகாரிக்கு வந்து ஒரு புகார் பண்ணி நீங்கள் செய்ய முடியும். அவங்க உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுக்கும் அதுக்குண்டான வாய்ப்பு உண்டு.
சார், இப்போ நீங்கள் மேலதிகாரிகள்கிட்ட போய் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை ஒரு ஏஎஸ்பியோ இல்லை ஒரு டிசிபியோ இந்த புகாரை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ட்டா அதுக்கு மேலே நம்ம யார்கிட்டயாவது கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ண முடியும். சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் police பண்ணலை, இன்ஸ்பெக்டர் ஆஃப் police பண்ணலை, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிஎஸ்பியோ எஸ்பியோ டிசியோ அவங்களாலையும் பண்ண முடியாத பட்சத்தில் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போய் BNSS section 175 கீழே நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்து ஒரு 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 கம்ப்ளைண்ட்டை கொடுத்து டைரக்ஷன் வாங்கலாம். அதை ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்னு கூட சொல்ல தேவையில்லை. ஒரு டைரக்ஷன் வந்து நீங்கள் கேட்டு ஒரு எஃப்ஐஆர் நீங்கள் வந்து போடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு உத்தரவை வாங்கி அந்த உத்தரவின் கீழே டைரெக்டாக அவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டே ஆகணும். அதுக்குண்டான அதிகாரம் வந்து BNSS 175 கீழே நீங்கள் வந்து அவங்க கொடுக்குறது அதிகாரம் இருக்குது. கண்டிப்பாக அதுக்குண்டான நீதி உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ இந்த முயற்சியெல்லாம் நம்ம எடுக்கிறோம் சார். இதுக்கு வந்து பல நாட்கள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து காவல் நிலை எடுக்காத பட்சத்தில் வந்து ஐக்கிய மனித உரிமைகள் சபையிலையோ இல்லாட்டி மகளிர் ஆணையத்திலையோ நம்ம வந்து புகார் அளிக்க முடியுங்களா?
கண்டிப்பாக புகார் அளிக்க முடியும். ஏன்னா உங்களுடைய மனித உரிமை வந்து மீறப்படுதில்லை. உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனைன்னு வந்து நீங்கள் வர்றீங்க. அப்படி நீதி கிடைக்காத போது நீங்கள் வந்து Human Rights கமிஷனில் தாராளமாக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலாம். இந்த மாதிரி அதிகாரியை பார்த்தேன், அந்த அதிகாரி வந்து நம்ம துஷ்பிரயோகம் பண்ணாங்க, இந்த மாதிரி எடுக்கலை, அவங்க வந்து ஒரு சில நேரங்களில் உங்களை மிரட்டலாம். காவல் அதிகாரி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தனா பெரிய லெவலில் போகும், உன் பேரில் எஃப்ஐஆர் வரும், உன்னை ஜெயிலில் தள்ளிடுவோம் அப்படின்லாம் சொல்லும் பட்சத்தில் அதுக்குண்டான ஆதாரங்களை திரட்டிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக இருந்தால் உமன் கமிஷன் போகலாம். Human Rights கமிஷனில் தாராளமாக கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். உங்களுக்கு அதுக்குண்டான தகவல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. தாராளமாக நீங்கள் வந்து அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து ஒரு காவல் நிலையத்துக்கு ஒரு எஃப்ஐஆரையோ இல்லை புகாரையோ எடுக்கிறதுக்கு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்குங்களா சார்?
அப்படி ஒன்றும் கண்டிஷன்ஸ்லாம் ஒன்றும் அப்படி கிடையாது. தாராளமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா, ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா அதை விசாரிக்கக்கூடிய கடமை வந்து அந்த காவல் அதிகாரிகளுக்கு உண்டு. அவங்க வந்து விசாரித்து தான் ஆகணும். அதுக்காக இது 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 எனக்கு அதை வாங்கிட்டு வா, அந்த மேலதிகாரிகிட்ட போய் ஒரு கன்சர்ன் வாங்கிட்டு வா அப்படின்லாம் கிடையாது. அந்த அதிகாரிக்கு, விசாரணை அதிகாரிக்கு அதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான உரிமையும் உண்டு. அதனால் அவங்க செஞ்சே தீரணும்.
இப்போ உரிமை இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யும் போது என்னென்ன உரிமைகள் ஒரு பொது மனிதருக்கு இருக்குது சார்?
காவல் நிலையத்துக்கு போகிறீங்க, அவங்க வந்து இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வராது, அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வராது, அந்த பகுதியில் வருது, இந்த பகுதியில் வரலாம் கிடையாது. ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டிங்கன்னா அவங்க வந்து ஒன்று எஃப்ஐஆர் போடணும், அப்படி இல்லைன்னா ஜீரோ எஃப்ஐஆர் போடலாம். ஜீரோ எஃப்ஐஆர்ன்றது வந்து அவங்க கொடுக்குற தகவலை வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இவங்க சொல்கிறதுல வந்து முகாந்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஜீரோ எஃப்ஐஆரை போட்டு அந்த காவல் நிலையத்துக்கு, அது சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு கூட அவங்களுக்கு அனுப்புறதுக்கும் அதுக்குண்டான உரிமையும் உண்டு.
சார், இப்போ நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க, நிறைய வழிமுறைகள் சொன்னீங்க. இது எல்லா வழிமுறைகள்லையுமே ஒரு தனி மனிதனுக்கு இல்லை நீதி மறுக்கப்படுது ஒரு அந்த இடத்துல வேற யாரை நம்ம வந்து நம்ம தொடர்பு கொள்ள முடியும் சார்?
பொதுவாக இது எல்லாமே மனித உரிமை மற்றெல்லாம் மீறப்படும் போது நீங்கள் வந்து ஆர்டிகல் 226உம் ஆர்டிகல் 32 கீழே நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு உத்தரவிடுறதுக்கு, ஒரு காவல் நிலையத்துக்கு இதுக்கு வந்து எஃப்ஐஆர் நீங்கள் போட்டே ஆகணும் அப்படின்னு உத்தரவு போடுறதுக்கு அவங்களுக்கு எல்லா விதமான உரிமையும் உண்டு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஆர்டிகல் 226 அண்ட் ஆர்டிகல் 32 கீழ் காவல் நிலையத்திற்கு உத்தரவு போட நீதிமன்றங்களுக்கு உரிமை உண்டு.
சார், இப்போ எல்லாமே பார்த்துட்டோம். இது சம்மந்தமாக மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
தாராளமாக. மேலும் வேறு ஏதாவது இது சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு விளக்கங்கள் வேணும்னாலோ இல்லை உதவி வேணும்னாலோ தாராளமாக நான் அணுகலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதுக்குண்டான நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், இமெயில் பண்ணலாம், இல்லை என்னை நேரடியாக கூட வந்து மீட் பண்ணலாம். கீழே கொடுத்துருக்க அட்ரஸில். நன்றி, வணக்கம்.